வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நல்லா ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டிஸுங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய வெரைட்டி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் தான் அனுப்புவோம். அதர் ஸ்டேட்டுக்கு ப்ரொஃபஷ்னல் கொரியர். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற ஃப்ளவர் பார்த்திங்கன்னா இவானியா அப்படிங்கிற ஒரு நியூ வெரைட்டி தாங்க. தாமரை கிழங்குகள் நடுறதுக்கு முன்னாடி கரெக்டான பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி நிறைய பூக்கள் நம்ம கொண்டு வர முடியும். பாருங்கள், இப்போ தான் மொட்டுக்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு மயூரி அப்படிங்கிற வெரைட்டியில். நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா வெயில் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். நம்ம முதல்ல பார்க்குற வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா புச்சா அப்படிங்கிற வெரைட்டி தான். இது வந்து நல்லா ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தாங்க. நல்லா பெரிய பெரிய பூக்களாக தரக்கூடிய வெரைட்டி. ராணி ரெட்லேருந்து கொஞ்சம் பெரிய பூவாக இருக்கும். பாருங்கள், இதோட டியூபர் பாருங்கள். புச்சாவில் அதிகமாக டியூபர்ஸே வராதுங்க. இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ரொம்ப நாள் நம்ம டப்பில் அப்படியே விட்டுருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி டியூபர்ஸ் கிடைக்கும். நல்லா ஒரு ரெண்டு டியூபர்ஸ் இருக்குங்க. இதுக்கு வந்து பாக்ஸ் கொஞ்சம் லென்த்தாக தாங்க வரும். நல்லா பெரிய டியூபராகவே இருக்குது. இந்த மாதிரி டியூபர்ஸ் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் பியோனி அப்படிங்கிற வெரைட்டி. இது நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி தாங்க. இது அதிகமாக டியூபர்ஸ் ஃபார்ம் பண்ணாது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு பெரிய டியூபர்ஸ் கிடச்சிருக்குது. நல்ல ஒரு ஒயிட் கலர் தாமரை வேணும் அப்படின்னா நீங்கள் ஒயிட் பியோனி சூஸ் பண்ணி வாங்கி வைக்கலாம். இந்த வெரைட்டி நீங்கள் டப்பில் இருந்து டேங்க் வரைக்குமே கொடுத்துக்கலாம். நல்லா பெரிய பெரிய பூக்களாக கொடுக்கும். பாருங்கள், இதுதான் அதோட மெச்சூர்டு ப்ளூம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா பீம் அப்படிங்கிற வெரைட்டி. இந்த வெரைட்டியில் டியூபர்ஸ் உங்களுக்கு அதிகமாக ஃபார்ம் பண்ணாது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நாலு டியூபர்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு டைம் ரீபாட் பண்ணும்போது ஒன்று அல்லது ரெண்டு டியூபர்ஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா நாலு டியூபர்ஸ் கிடச்சிருக்கு. இதோட பெரிய டியூபர் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அதை நான் பிளான்டிங் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது ரொம்ப பெரிய டியூபருங்க. இந்த டியூபர் பாருங்கள், இதுவே சின்ன டியூபர் தான், நல்லா பெருசாக லென்த்தாக இருக்கும். இந்த தடவை எல்லாமே லென்த்தாக இருக்குங்க. எல்லாமே பெரிய பாக்ஸில் தான் வரும். டியூபர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர், நல்ல ஒரு டார்க் மெஜந்தா கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வெரைட்டி வாங்கி வைக்கலாம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும். இதோட ஃப்ளவர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா அடுக்கடுக்காக அதிக இதழோட சூப்பராக இருக்குங்க. கலர் வந்து கொஞ்சம் நல்லாவே டார்க்காக இருக்கும் மெஜந்தாவில். நீங்கள் பார்க்குறீங்களே, இது அதோட ஒரிஜினல் கலர். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா பிங்க் க்ளவுட் அப்படிங்கிற வெரைட்டி தான். இது தாமரை கிழங்குகள் நீங்கள் வளர்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வெரைட்டி சூஸ் பண்ணி வாங்கி வைக்கலாம். பிங்க் க்ளவுடை பொறுத்த வரைக்கும் கண்டினியூவாக பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. நீங்கள் எப்படி வச்சாலும் இதிலிருந்து ஃப்ளவர் வந்துடும்.
ஸ்டார்டிங்கில் வைக்க தெரியாதவங்களுக்கு கூட பூக்கள் வரக்கூடிய வெரைட்டி தான் பிங்க் க்ளவுட் அப்படிங்கிற வெரைட்டி. இதோட மெச்சூர்டு ப்ளூம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது தட்டில் வைக்கும்போதும் கூட ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் பிங்க் க்ளவுட். வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா மிராக்கிள் அப்படிங்கிற வெரைட்டி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா அதிகமாக டியூபர்ஸ் ஃபார்ம் பண்ணாது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு டியூபர்ஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இதுவும் நல்லா லென்த்தாக இருக்குது டியூபரு. வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க. பெரிய தொட்டியில் கொடுத்துக்கோங்க, நிறைய பூக்கள் கொடுக்கும். இது வருஷம் ஃபுல்லாக பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. இந்த பெரிய டியூபர் பார்த்திங்கன்னா நான் பிளான்டிங் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். நடுவில் வச்சுருக்கிறது ரெண்டு டியூபர் மட்டும்தான் உங்களுக்கு இப்போ இதில் சேலுக்கு இருக்குது. இதோட பூக்கள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா உருண்டு உருண்டு வந்திருக்குங்க. மொட்டுக்கள் வந்து நல்லா உருண்டையாக இருக்கும், பந்து மாதிரி. பூவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக பூக்கும். நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் சூப்பராக இருக்கும். தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தாமரை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.